வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே இரண்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே கவலை ஏன் என்று வினவுகிறார். வீட்டிற்கு வீடு வாசற்படி என்பது போல ஒவ்வொருவர் மனத்திலும் ஏதாவது ஒரு கவலை குடிகொண்டிருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த கவலையினை தேக்கி வைத்துக் கொள்வதும் போக்கிவிட முயற்சிப்பதும் அவரவர்தம் கையிலேயே உள்ளது என்று சொல்லுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அதாவது ஒரு மனிதன் ஒரு செயலை செய்தால் அதற்கேற்ற விளைவு என்பது இருக்கிறது. ஆனால் கற்பனையாக ஒரு எதிர்பார்ப்போடு செய்துவிட்டு அந்த விளைவு வந்த பின் அந்த கற்பனைக்கு ஏற்ப விளைவு வரவில்லையே என்று ஏங்கி தவிக்கிறான் மனம், ஏங்கி தவிக்கிறான் மனிதன். அது வேண்டாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். அந்த வகையிலே எப்பொழுதும் எது செய்தாலும் அதற்கேற்ற விளைவு வருகிறது என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டு எதிர்பார்ப்பினை சரியான அளவிலே இயற்கைக்கு எந்தவித முரணும் இல்லாமல் நாம் எதிர்பார்க்கும் பொழுது அதற்கேற்ற விளைவுகள் வரும். அந்த விளைவுகள் வந்த விளைவுகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிற மன திண்மை உண்டானால் நிச்சயமாக கவலை ஒருவனிடத்திலே குடிகொள்ளாது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், செய்வதை திருந்தன செய்ய வேண்டும். செய்யும் போதே அதற்கேற்ற விளைவு என்ன என்பதை யூகித்து செய்ய வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு செய்துவிட்ட பின்பு விளைவு எது வந்தாலும் அந்த விளைவினை ஏற்றுக்கொள்கிற மனம் வேண்டும். விளைவை ஏற்றுக்கொள்ளாத வரையில் மனம் என்பது அந்த எதிர்பார்ப்புக்கும் அந்த விளைவுக்கும் நடுவிலே தொங்கிக் கொண்டிருக்கும், துவண்டு கொண்டிருக்கும். அந்த நிலை ஏன் என்று அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக கேட்கிறார் என்கிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.